Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
DMK MLA Pugazhendhi மறைவை தொடர்ந்து Vikravandi சட்டசபை தொகுதிக்கு ஜூலை 10 இடைத்தேர்தல் நடக்கிறது. திமுக வேட்பாளராக அன்னியூர் சிவா அறிவிக்கப்பட்டுள்ளார். பாஜக கூட்டணியில் பாமக சார்பில் அக்கட்சியின் மாநில துணைத் தலைவர் சி. அன்புமணி களமிறக்கப்பட்டுள்ளார். தனித்து போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி சார்பில் டாக்டர் அபிநயா போட்டியிடுவதால் மும்முனை போட்டி ஏற்பட்டுள்ளது. அதிமுக சார்பில் பலமான வேட்பாளர் நிறுத்தப்படுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பல காரணங்களை கூறி தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்துவிட்டனர். அதிமுகவை தொடர்ந்து அதன் கூட்டணி கட்சியான தேமுதிகவும் களத்திலிருந்து ஒதுங்கியுள்ளது. Vikravandi இடைத்தேர்தலை பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக புறக்கணித்துள்ளதால் பாமக தலைமையும் தொண்டர்களும் குஷியடைந்துள்ளனர். தங்களது ஓட்டு வங்கியை நிரூபிக்கும் தேர்தல் என வியூகம் வகுத்துள்ளனர். இதன் வாயிலாக 2026 சட்டசபை தேர்தலில் கூட்டணி தலைமையிடம் அதிக அளவிலான தொகுதிகளை கேட்டு பெற திட்டமிடப்பட்டுள்ளது. அதே நேரம் அதிமுக தேமுதிகவும் ஒதுங்கியதால் மொத்த பலனும் பாமக பக்கம் சென்றால் அது திமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம் என ஆளுங்கட்சி வட்டாரம் கலக்கமடைந்துள்ளது. அதிமுக தேமுதிக ஓட்டுகள் கைமாறும் பட்சத்தில் பாமக மற்றும் நாம் தமிழர் கட்சியினருக்கு அதிக ஓட்டுகள் கிடைக்கும். நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் கிடைத்த ஓட்டுகளை விட குறைந்த ஓட்டுகள் கிடைத்தால் முதல்வரின் அதிருப்திக்கு ஆளாக நேரிடும் என ஆளும் கட்சியினர் பதற்றத்தில் உள்ளனர். வன்னியர்களுக்கு தனி இட ஒதுக்கீடு கிடைப்பதை தடுக்கும் திமுகவின் துரோகத்திற்கு கணக்கு தீர்க்கும் களம்தான் Vikravandi இடைத்தேர்தல். இந்த தேர்தலில் திமுகவை வீழ்த்தினால்தான் அடுத்த தேர்தலுக்கு முன் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க திமுக அரசு முன்வரும். அதனால்தான் Vikravandi தொகுதிக்கான இடைத்தேர்தலை போர் என்று கூறுகிறேன் என பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறியுள்ளார்.